என்னதான் டே டயர்டாக இருந்தாலும் அன்னைக்கு நைட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தாதான் நிம்மதியாக நமக்கு தூக்கமே வரும். அடுத்த நாள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஒரு டயர்டான டேவை தான் நம்ம இன்னைக்கு vlog-ஆ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. வெனஸ்டே ஈவினிங் வந்து எல்லா டின்னர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மீதி கொஞ்சம் ரைஸ் இருந்துச்சு. மதியம் செஞ்ச ரைஸ் வந்து கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து புளியில் வச்சிடலான்னு சொல்லிட்டு பச்சை புளி தான் வந்து கிளறி வச்சுக்கிட்டு இருக்கேன். டின்னர் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு பையனுக்கு வந்து லீவ் விட்டாச்சு. ஸோ நம்ம ஊருக்கு போகணும். ஊருக்கு போகிறதுக்காக packing ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா kitchen க்ளீனிங்கும் பேக்கிங்கும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சிங்க்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஊருக்கு போகிறதுனால ஸ்டவ் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனால் தான் நம்ம ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு மெஸ்ஸியாக இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அப்போ வந்து ரொம்ப நிறைய வேலை செய்கிற மாதிரி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன் பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ். இது வந்து ஒரு கிளாஸ் டாப் தான், விடியம். இதை வந்து நான் ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி இந்த ஃபோல்டபுள் ஸ்க்ரப்பர் கிடச்சிருக்கு இல்லைங்களா, அதை வச்சு லிக்விட் போட்டு நம்ம நார்மல் விம் லிக்விட் வச்சு நல்லா வாஷ் பண்ணி மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி விட்டுருவேன். இதில் வந்து நான் தண்ணி ஊற்றி வந்து கழுவ முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சிங்க் வந்து ரொம்ப பக்கத்துலேயே அடுப்பு இருக்கிறதுனால அதில் வந்து அந்த பீடிங் கொடுக்கல. ஸோ தண்ணி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா அது கீழே திரும்ப வீட்டுக்குள்ளே தான் போய் விழும். நல்லா ஃபைபர் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி விட்டாச்சு. இப்போ எல்லா க்ளீனிங் ஒர்க்கையும் முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக kitchen வந்து இப்படி தான் இருக்குது, கம்ப்ளீட் க்ளீனாக இருக்குது. இதை பார்க்கவே வந்து எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் இதை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஆகிடும், பீஸ்ஃபுல்லாக தூக்கமும் வரும். இந்த வேலையெல்லாம் அப்படியே வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தூக்கம் வராது. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
கிச்சனோட கவுண்டர் டாப் வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், லாங் வீடியோலையும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறதுக்காக packing தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேக்கிங்க்கு வந்து ஜென்ரலாக நான், என் பையன், என் பொண்ணு 3 பேர் போகிறோம். ஸோ அவங்க 3 பேருக்கு சேர்ந்து 2 பேக் எடுத்திருக்கேன். எனக்கு என் பையனோட ட்ரெஸ்ஸையும் இந்த பெரிய ட்ராவல் பேக்கில் வச்சுப்பேன். பாப்பாவோட ட்ரெஸ்ஸு மட்டும் தனியாக ஒரு பேக்கில் வச்சுப்பேன். டயப்பர் பேக் இருக்குது, பட் டயப்பர் பேக்கில் வந்து எல்லா திங்ஸையும் வச்சோம் அப்படின்னா எனக்கு என்னவோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் வந்து நான் நார்மல் ட்ராவல் பேக் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி அரேஞ்ச் பண்ணும்போதே வந்து நீட்டாக நல்லா மடித்து அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த பெரிய பேக்கில் என்னோடதும் பையனோட திங்ஸையும் வச்சுட்டேன். இந்த சின்ன பேக்கில் வந்து பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 பவுச் எடுத்துகிட்டு போவேன். ஒரு பவுச் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறது, சீப்பு, இது எல்லாமே ரொம்ப பேசிக்கான மேக்கப் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு மேக்கப் ஐட்டமானு கூட சில பேருக்கு தோணலாம். பட் நான் யூஸ் பண்ணுறது தான் பாண்ட்ஸ் மாய்ஸ்சரைசர், லாக்மியோட ரோஸ் பவுடர், லாக்மியோட சிசி க்ரீம், ஃபேஸஸ் கனடாவோட லிப்ஸ்டிக்கு, அப்புறம் ஐலைனர், காஜல், ஐப்ரோ பென்சில், லாக்மியோட ஒரு லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது கிடையாது, பட் இந்த பவுச்சில் எப்போவுமே நான் போட்டுக்கிறது. அப்புறம் ஹேர் பேண்டு, ஹேர் கிளிப்பு, இது எல்லாமே வந்து வச்சுப்பேன். ஸோ நம்ம தலை சீவும் போது ரெடி ஆகிற போது இந்த ஒரு பவுச் எடுத்தாலே நம்ம திங்ஸ் எல்லாமே இருந்துடும். நெக்ஸ்ட் வந்து இந்த குட்டி பவுச்சில் பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்ஸு, ஹேர் கிளிப்ஸு, இது சென்டர் கிளிப்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் தனியாக போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து உடையாமல் ஸ்டோன் விழாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த பவுச் வந்து ரொம்ப முக்கியமான பவுச். இதில் வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் தேவையான மெடிசின்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். பேராசிட்டமால், கோல்டுக்கு கொடுக்கறது, வாமிட் வந்தால் கொடுக்கறது, கோலிக் பெயினுக்கு கொடுக்கறது எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சுருப்பேன். விக்ஸு, ஸ்ட்ரிப்ஸில்ஸு எல்லாமே போட்டு இந்த ஒரு பவுச்சில் வச்சுப்பேன். ஸோ இது வந்து மெடிசின் பவுச்சு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் வைக்கிறதுக்காக தான் நைக்காலேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், நைக்காவோட பிராண்டு. பட் ஆனால் எனக்கு அது ஸ்பேஸ் பத்தலை அப்படின்றதுனால அந்த பவுச்சை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது வந்து மேக்ஸில் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா சூப்பராக இருந்துச்சு நைக்காவோடது. ஸோ இப்போ இந்த 2 பவுச் இருந்து கண்டிப்பாக எங்கே போனாலும் நான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ மெடிசின் பவுச் வந்து பாப்பாவோட பேக்கில் வச்சாச்சு, காஸ்மெட்டிக் பவுச் என்னோட பேக்கில் வச்சு கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆயாச்சு. ஹேண்ட்பேக்ஸில் வந்து ரொம்ப பேசிக்கான என்னோடய பர்ஸு இதெல்லாம் மட்டும்தான் வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2026க்கு ஒரு கேலண்டர் கிஃப்டாக வந்துச்சு. அது வரும்போதே பார்த்தீங்கன்னா முருகன் ஃபோட்டோ போட்டு நல்லா ஃப்ரேம் வந்து அழகாக கட் ஒர்க் மாதிரி கொடுத்து டிஃப்ரெண்ட்டாக வந்துருந்துச்சு. இது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஸோ இப்படி தான் வந்து பேக் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி வீடே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் ஊருக்கு கிளம்புறதுக்காக. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிச்சனும் டீப் க்ளீன் பண்ணியாச்சு, பேக்கிங்கும் பண்ணியாச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இனிமேல் போய் தூங்கலாம். இனி நெக்ஸ்ட்டு வந்து அம்மா வீட்டிலேருந்து உங்களுக்கு வீடியோ வரும். பாய்.